வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரே நாளில் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்த இரண்டு பேட் நியூஸ், இரண்டு சோகமான செய்தி அப்படிங்கிறது முதல் டாபிக். ஃபர்ஸ்ட் சோகமான செய்தி என்ன? திமுகவுடைய minister K K S S R Ramachandran அவர்கள் மற்றும் தங்கம் தென்னரசு அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு பார்த்தீங்களா? அந்த சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து இவங்க ரெண்டு பேரும் விடுதலையானது விடுவிக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த ரெண்டு பேரும் சொத்து குவித்ததற்கான முகாந்திரம் இருக்கு, அதனால செப்டம்பர் பதினொன்னாம் தேதி ரெண்டு பேரும் ஆஜராகணும், நேரடியாக ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த அப்டேட்டை நான் நேற்றே வந்து கொடுத்துட்டேன். ஓகே, இந்த வழக்கு கடந்து வந்த பாதை என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை இவங்க ரெண்டு பேர் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கை வந்து ஃபைல் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தங்கம் தென்னரசு அவர்கள் விடுவிக்கப்படுறாரு. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட் வந்து விடுவிக்கிறாங்க இந்த கேஸ்ல இருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல K K S S R Ramachandran அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட் வந்து விடுவிக்கிறாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தாமாக முன் வந்து வழக்கு பதிவு வந்து செய்கிறாரு. அந்த வழக்குல தான் இப்போ வந்து ரெண்டு பேரும் விடுவிக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேட் நியூஸா திமுகவுக்கு வந்து போயிருக்கு. ரெண்டாவது சோகமான செய்தி என்ன அப்படின்னா, இன்னொரு திமுகவுடைய மினிஸ்டர் அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காங்க பார்த்தீங்களா, இருக்காருல்ல, அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் மீதும் ஒரு கேஸ் வந்து சொத்து குவிப்பு வழக்கு வந்து நடந்துருக்கு. அந்த வழக்குலையும் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த கேஸுடைய பின்னணி என்ன? ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு அதிமுக ஆட்சியில வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை மினிஸ்டராக அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காரு. அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு வந்து செய்யுது. இந்த டீட்டெயில்ஸ் அமலாக்கத்துறைக்கு வந்து போகுது. அமலாக்கத்துறை என்ன பண்றாங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சம்மன் வந்து அனுப்புறாங்க. பிறகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கும் ஏழு பேருக்கும் சம்மன் வந்து அனுப்புறாங்க. சம்மன் அனுப்பி விசாரணையெல்லாம் நடத்தி பிறகு வந்து இடி என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்னா எஃப்ஐஆரை ரிஜிஸ்டர் பண்றாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீது வழக்கு பதிவை ரிஜிஸ்டர் பண்றாங்க. கடந்த பிப்ரவரி மாதம் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் வந்து முடக்கப்படுது கடந்த பிப்ரவரி மாதம். இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன வழக்கு வந்து போடுறாருன்னா, அமலாக்கத்துறை இந்த வழக்குல வந்து களம் இறங்கியிருக்காங்க பார்த்தீங்களா, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களே, அந்த எஃப்ஐஆர் வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னும், என்னுடைய சொத்துக்கள் வந்து முடக்கியிருக்காங்க இடி, அதை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து போடுறாரு. அந்த கேஸ் விசாரணை தான் நடந்திருக்கு. நீதிபதி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்கல்ல அதை வந்து ரத்து செய்ய முடியாது அப்படின்னும், சொத்துக்களை வந்து முடக்கினாங்களே அதையும் ரத்து பண்ண முடியாது, தொடர்ந்து அமலாக்கத்துறை இந்த வழக்கை வந்து விசாரிக்க அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்ட அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அதனால ஒரே நாள்ல ரெண்டு சோகமான செய்தி திமுக மேலிடத்துக்கு போயிருக்கு. இப்ப தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மூணு அமைச்சர் ஒரே நாளில் மூன்று அமைச்சர்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்கு. இது வந்து கம்மி தான். திமுக மினிஸ்டர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா மூணு பேரில் ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் மேலே சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. திமுக அமைச்சர்கள் மூன்று பேரை ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தர் மேலே சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட பேர் மாட்டுவாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல வந்து பேசியிருக்காரு. இப்போ இந்த டாபிக் வந்து பாஜக திமுக இடையே பெரிய டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பங்களாதேஷில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி நம்ம வந்து அடிக்கடி அப்டேட் வந்து கொடுத்துருக்கோம். நியூயார்க் டைம்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு ஆர்டிக்கிள் வந்து எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கிளுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது பாஜக ஹிந்து அமைப்புகள் எல்லாத்தையும் கொதிப்படைய வந்து செஞ்சிருக்கு. அப்படி நியூயார்க் டைம்ஸ் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Hindus in Bangladesh face revenge attacks after prime minister's exit அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்துஸ் வந்து ரிவெஞ்ச் அட்டாக்ஸை வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. என்னது ரிவெஞ்ச் அட்டாக்கா? ரிவெஞ்ச்னா என்ன? பழிக்கு பழி. நான் வந்து ஒன்று பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கு வந்து இன்னொருத்தவங்க பழி வாங்குறதுக்கு பேர் தான் ரிவெஞ்ச் அப்படிங்கிறது. ரிவெஞ்ச் அட்டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக போட்டீங்க? ரிவெஞ்ச் பண்ற அளவுக்கு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஏகப்பட்ட பேர் இதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்து தெரிவிக்க கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த தலைப்பை வந்து மாற்றிருக்காங்க நியூயார்க் டைம்ஸ். எப்படி மாத்திருக்காங்க? Hindus in Bangladesh face attacks after prime minister's exit அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பை வந்து மாத்திருக்காங்க. அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.